என்னை ஆதரித்து வாழ வைக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்க. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடி தந்தேராஸ் கொண்டாடப்படுது. பொதுவாக இந்த தந்தேராஸ் வட இந்தியாவில் கொண்டாடப்படுது. இந்த தந்தேராஸ் தினம் மங்களகரமான நாட்களில் ஒன்றா கருதப்படுது. இந்த ஆண்டு தந்தேராஸ் அக்டோபர் 18ஆம் தேதி கொண்டாடப்படுது. எப்படி தென்னிந்தியாவில் அட்சய திருதியை மங்களகரமானதோ அதே போல வட இந்தியாவில் தந்தேராஸ் சிறப்பான நாளாக கருதப்படுது. சொல்லப்போனால் வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை 5 நாட்கள் கொண்டாடப்படுது. அதில் முதல் நாள் தான் தந்தேராஸ். இந்த தந்தேராஸ் நாளில் தான் ஆயுர்வேதத்தின் கடவுளாக கருதப்படும் தன்வந்திரி பிறந்தார். இந்த நாளில் தன்வந்திரியை வணங்குவதோட தங்கம் வெள்ளி பொருட்களை வாங்குறதுனால அது பெருகும் அப்படின்றது ஐதீகம். இந்த சுப நாளில் எந்த ஒரு புதிய பொருட்களை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் அது பெருகும் அப்படின்னு நம்புகிறாங்க. மேலும் தங்களுடைய திறனுக்கு ஏற்ப தங்கம் வெள்ளி தவிர பிற மங்களகரமான பொருட்களையும் மக்கள் வாங்குறாங்க. ஆனால் நம்பிக்கைகளின்படி தந்தேராஸ் நாளில் ராசிக்கு ஏற்ப பொருட்களை வாங்குறது இன்னும் சிறப்பானதாக கருதப்படு. இப்போ தந்தேராஸ் நாளில் எந்தெந்த ராசிக்காரங்க என்ன மாதிரி பொருட்களை வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்கள் தந்தேராஸ் நாளில் வெள்ளி வாங்குறது ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களால் வெள்ளி வாங்க முடியல அப்படின்னா ஒரு புதிய பித்தளை பாத்திரத்தை வாங்கலாம். இது வீட்டுக்கு செழிப்பை கொண்டு வரும். ரிஷபராசிக்காரர்கள் தந்தேராஸ் நாளில் தங்க நகைகளை வாங்குறது ரொம்ப நல்லது. தங்கத்தோட விலை இந்த காலகட்டத்தில் உச்சத்தை தொட்டு இருக்கிற நிலையில நம்ம நினச்சதுமே தங்கம் வாங்குறது அப்படின்றது இப்போ நம்மளால முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். அதனால தங்கம் வாங்க முடியல அப்படின்னா புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த நாளில் நீங்கள் வாங்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு உலோக சிலைகளை நீங்கள் வாங்கலாம். மிதுன ராசிக்காரங்க தந்தேராஸ் நாளில் வெண்கல பாத்திரங்களை வாங்கலாம். இல்லை அப்படின்னா இந்த நாளில் மரகத ரத்தின கல்லையும் வாங்கி நீங்கள் அணியலாம். இதனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏகப்பட்டது வரும். அடுத்ததா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் தந்தேராஸ் நாள் அன்னைக்கு லக்ஷ்மி அல்லது விநாயகர் சிலைகளை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா முத்துக்களை நீங்கள் வாங்கலாம். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பை கொண்டு வரும். சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தந்தேராஸ் நாளில் தங்க நகைகளை வாங்குறது நல்லது. ஒருவேளை உங்களால் தங்கம் வாங்க முடியாத பட்சத்தில் ரூபி உலோகத்தை அணியிறது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரும். ஆனால் இரும்பால் ஆன பொருட்களை வாங்குறத இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரங்க.
கன்னிராசிக்காரங்க தந்தேராஸ் நாளில் வெண்கல பாத்திரங்களை வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களால் வெண்கல பாத்திரங்களை வாங்க முடியல அப்படின்னா வீட்டுக்கு சில அலங்கார பொருட்களை நீங்கள் வாங்கலாம். இதுவும் நல்ல பலன்களை தரும். துலாம் ராசிக்காரங்க தந்தேராஸ் நாளில் வெள்ளி நகைகளை வாங்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வெள்ளியால் ஆன லக்ஷ்மி கணேச சிலைகளை, அப்படி இல்லைன்னா லக்ஷ்மியோட பாதத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். அடுத்ததா விருச்சிக ராசிக்காரங்க தந்தேராஸ் நாளில் செம்பு அல்லது வெண்கலத்தை வாங்குறது ரொம்ப நல்லது. இந்த பொருட்களால் ஆன பாத்திரங்களை வாங்கி வீட்டில் கொண்டு வரும்போது வறுமை நீங்கி செல்வம் பெருகும். தனுசு ராசிக்காரர்கள் தந்தேராஸ் நாள் அன்னைக்கு தங்கம் அல்லது பித்தளை பொருட்களை நீங்கள் வாங்கலாம். இந்த நாளில் இவற்றால் ஆன பொருட்களை நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய வீட்டில் செல்வம் குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்தவங்க தந்தேராஸ் நாளில் பித்தளை பாத்திரத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்படுது. இதனால் உங்கள் வீட்டில் இருக்க கஷ்டங்கள் குறைந்து வீட்டில் செல்வம் பெருகும். கும்பராசிக்காரங்க தந்தேராஸ் நாள் அன்னைக்கு வெள்ளி அல்லது செம்பு பாத்திரங்களை வாங்குறது நல்ல விஷயமா சொல்லப்படுது. வெள்ளி வாங்க முடியாதவங்க செம்பு பாத்திரத்தை வாங்கினா உங்க வீட்டில் செல்வம் குவியும். அடுத்ததா மீன ராசிக்காரர்கள். மீன ராசியை சேர்ந்தவங்க தந்தேராஸ் நாளில் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை நீங்க வாங்கலாம். உங்களால் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்க முடியாத பட்சத்தில் விநாயகர் சரஸ்வதியினுடைய உலோக சிலைகளை வாங்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரலாம். வாழ்க்கை துணைக்கு மரகதம் அல்லது வைர மோதிரத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமைகிறதுக்கு உதவி புரியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.